நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நல்லா இருமா, கடவுளும் ஆசையை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு.
அத்தை, நீங்க என்கிட்ட ஏதாவது சொல்ல வந்தீங்களா?
ஆமா Jeevitha, நீ எந்த வேலையா போயிட்டு இருக்கியோ அதை நினைச்சி உன் மனசுல சங்கோஜம் எதுவும் இல்லையே? நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு அது மாதிரி எதுவும் தோணலையே? உனக்கும் வினய்க்கும் நடுவுல?
இல்ல அத்தை, கண்டிப்பா இல்ல. இது வரைக்கும் என்னோட மனசுல அந்த மாதிரி எண்ணமும் வரல, இனிமே எப்பவுமே வராது. என்ன ஒண்ணு, கொஞ்ச நாளைக்கு நம்மளோட குழந்தை இன்னொருத்தவங்க வீட்டுல வளர போகுது, அவ்வளவுதான். டாக்டர் எனக்கு இதை பத்தி எல்லாத்தையுமே புரிய வச்சுட்டாங்க. முதல்ல என்னோட மனசுல சில டவுட்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனா இப்ப என்னோட மனசுல எந்த டவுட்டுமே இல்ல. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட கனவெல்லாம் நிறைவேற போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மொத்த குடும்பமும் எங்களுக்கு துணையா இருக்க போகுது. இதை விட எனக்கு வாழ்க்கையில வேற என்னத்த வேணும்?
சபாஷ்மா, உன் மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். என் மனசும் நிம்மதி ஆயிடுச்சே. போமா, வெளியில வினய் உனக்கா காத்துக்கிட்டு இருக்கான். என் ஆசீர்வாதம் எப்போ உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும்.
அண்ணா,
ம்,
நான் என் ரெக்கார்டிங்காக போயிட்டுருக்கேன். என்னை விஷ் பண்ணுங்க.
ஆல் the பெஸ்டா.
தேங்க்ஸ்ண்ணா.
ம்,
அப்புறம் உங்களுக்கும் அன்னிக்கும் பெஸ்ட் விஷஸ்.
thank you.
இந்த நாள் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்.
பாய் விஸ்வா.
பாய்.
என்னாச்சு Malathy, நீ போலையா அவன் கூட?
இல்ல மாமா, நான் தான் அக்கா கூட போனோம்ல, அதனால அவர் கூட போல.
Malathy, நான் ஒன்று சொல்லட்டுமா? தப்பாக நினச்சிக்க மாட்டியே?
அதெல்லாம் இல்ல மாமா, சொல்லுங்க.
இங்கே பாரு Malathy, விஸ்வா எப்படி உங்ககிட்ட அப்படி நடந்துக்கணும் இப்படி நடந்துக்கணும் நீ எதிர்பார்க்குறியோ அதே மாதிரி விஸ்வாவும் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்கு?
எனக்கு எதுவும் புரியல மாமா.
இங்கே பாரு Malathy, நீங்கள் ஒரு முக்கியமான கட்டத்தை கடக்க போறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா பார்க்க போறீங்க. நீங்கள் போக வேண்டிய இடம் ஒரே இடமா இருக்கும்போது எதுக்கு வேற வேற வழியை தேடணும்? Malathy, இது ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்க வேண்டிய நேரம். ஒருத்தரோட ஃபீலிங்ஸை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போகணும், தனித்தனியாக இல்லை. எனக்கு விஸ்வாவை பற்றி தெரிஞ்ச வரைக்கும் அவன் உன் கூட சேர்ந்து போகணுன்னு தான் ஆசைப்படுறான். ஆனால் நீ போல.
ஆனா மாமா, அக்காவையும் தனியா விட்டுற முடியாதுல்ல.
Malathy, Jeevitha ஒன்றும் தனியாக இல்லை, அவ கூட தான் நான் இருக்கேன்ல. ஆனால் அவன் கூட யார் இருக்கா? நீ அவனை தனியாக போக விட்ட. Malathy, அவன் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டான்னு எனக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு அர்த்தம் இது இல்லை. ஆனால் அவன் நிச்சயமாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பான். அவன் வாழ்க்கையிலேயே முக்கியமான ஒரு நாள் அன்னைக்கு அவன் கூட நீ இல்லை. நீ மட்டும் அவன் கூட போயிருந்தனா அவன் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான்.
நீங்க சொல்றது சரியா இருக்கு மாமா. நான் விஸ்வா கூட தான் போயிருக்கணும். ஆனா நான் எங்க?
போலாமா?
அக்கா, என்னால இப்போ உன் கூட வர முடியாது. நான் இப்போ விஸ்வா கூட இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீ தப்பா நினைக்க மாட்டல?
பைத்தியமா நீ? நான் ஏன் எப்படி நினைக்க போறேன்? நீ இப்ப விஸ்வா கூட தான் போகணும்னு கரெக்டான டிசிஷன் தான் எடுத்திருக்க. நீ என்னை பத்தி கவலையே படாத. நீ இப்ப விஸ்வா கூட தான் இருக்கணும். கிளம்பு.
சரிக்கா, நான் கிளம்புறேன். ஆ, ஒரு நிமிஷம் அக்கா, நீ இன்டர்வியூ நல்லா பண்ணு. அவங்க ஹிஸ்டரி, அவங்க பேக்ரவுண்ட் எல்லாத்தையுமே நல்லா கேட்டு விசாரிச்சிரு.
எல்லாத்தையும் நாங்க ஜாக்கிரதையா பாத்துக்கிறோம்.
எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்.
நீ தயவு செஞ்சு அவன் கூட கிளம்ப, அவன் போயிட போறான்.
சரி, நான் கிளம்புறேன். ஆல் the best கா.
All the best.
Vishwa, Vishwa நில்லு. விஸ்வா, விஸ்வா. ஓ, அவன் கிளம்பி போயிட்டானே, இப்ப என்ன பண்றது?
Mister and Missus Vinay, எந்த கேண்டிடேட்டை பத்தி உங்ககிட்ட சொன்னேனோ அவங்க வந்திருக்காங்க. நான் அவங்கள அனுப்புறேன்.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
என்னோட பேரு வித்யாங்க.
என்னோட பேரு Jeevitha வினய். இவனோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் வினய்.
வணக்கங்க.
வணக்கம்.
வாங்க உக்காருங்க.
வந்து உட்காருங்க, வாங்க. அப்புறம் உங்களோட சொந்த ஊர் எது?
ரிஷிகேஷ்,
பர்றா.
ரிஷிகேஷா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நானும் அதே ஊர் தான். ஆம், ரிஷிகேஷ்ல எங்க?
லக்ஷ்மண் சாக்.
ம், நான் கங்கா காட் கிட்ட தான் இருந்தேன். ஆம், நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நான் ஒன்றும் அதிகமா படிக்கல, பத்தாவது வரைக்கும் படிச்சேன்.
ம், நான் உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா? நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கல்ல? நீங்க நெத்தியில பொட்டும் கழுத்துல தாலியும் போட்டுக்கல. ஒரு கல்யாணம் பொண்ணுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
என்ன? ஆனா ஆனா நாங்க ஃபைல்ல எழுதி வச்சிருந்தோமே எங்களுக்கு கல்யாணம் பொண்ணு தான் வேணும்னு. நீங்க எப்படி எங்களுக்கு குழந்தை பெற்று தர முடியும்? இல்ல இல்ல, இதெல்லாம் சரியா வராது.
எனக்கு இப்போ காசு ரொம்ப அவசியம். இது எல்லாம் என் குடும்பத்துக்காக மட்டும்தான் பண்றேன். என்னோட அப்பா அம்மா, தம்பி தங்கச்சிக்காக பண்றேன். ப்ளீஸ் என்ன வேண்டான்னு சொல்லாதீங்க.
ஆனா இதெல்லாம் நீங்க உங்களோட விருப்பத்தோட தானே பண்ணிட்டு இருக்கீங்க. ஐ மீன், யாரும் உங்களுக்கு எந்தவித ப்ரெஷரும் கொடுக்கலல்ல?
இல்ல இல்ல, காசு இருந்தாதான் என் குடும்பத்தோட சூழ்நிலையை என்னால சரி பண்ண முடியும்.
இங்கே பாருமா, உனக்கு காசு தான் பிரச்சனைனா அதுக்கு எங்களால் உதவி செய்ய முடியும். ஆனால் நீ இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நான் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ள பொண்ணு. அந்த மாதிரி யார்கிட்டயும் பணம் வாங்க மாட்டேன்.
வினய்,
சொல்லு.
ஒரு நிமிஷம்.
Excuse me,
Vinay, எனக்கு என்னமோ இந்த பொண்ணு சரிதான் தோணுது.
are you sure?
ஆமா வினய், இந்த பொண்ணுக்குள்ள ஒரு உண்மை இருக்கு. இவ அவளோட ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறா. அதுவும் இல்லாம டாக்டர் மேடம்னு சொன்னாங்கல்ல, இந்த பொண்ணு ரொம்ப நல்லவண்ண. அதனால நம்ம இந்த பொண்ணையை செலக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ம் வித்யா, எங்க ரெண்டு பேருக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கு உங்களை மாதிரி ஒரு கேண்டிடேட் தான் தேவை. அதனால நாங்க உங்களை செலக்ட் பண்றோம்.
ரொம்ப நன்றி. ஆனா எனக்கு ஒரு சின்ன டிமாண்ட் இருக்கு.
கண்டிப்பாம்மா. எங்களுக்காக நீ இவ்வளோ பண்ணுற, உனக்காக இதை கூடவா செய்ய மாட்டோம்? இங்கே நீ சந்தோஷமாக இருக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் அந்த குழந்தையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், இங்கே நீ சந்தோஷமாக இருக்கலாம்.
நீங்க ரொம்ப நல்லவங்க. இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சா நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் தயாரா இருக்கேன்.
அப்புறம் அப்படியே வித்யா, இன்னொரு விஷயமும் இருக்கு. நான் என்ன விரும்புறேன்னா, கர்ப்பமா இருக்கிற அந்த ஒன்பது மாசமும் நீங்க நீங்க எங்க கூட எங்க வீட்டிலேயே இருக்கணும். அப்பதான் உங்களையும் என்னோட குழந்தையும் நல்லபடியா பாத்துக்க முடியும்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, மற்றவங்க வீட்டில இருந்து எனக்கு பழக்கம் இல்லை.
இனிமே நீங்க இதெல்லாம் பழகிக்கணும். இனிமே எங்களோட வாழ்க்கையிலையும் எங்க குடும்பத்திலையும் நீங்க ஒருத்தி ஆயிட போறீங்க. Welcome to Vadhera house.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன Malathy, என்னோட மூடையே நீ கலைச்சு விட்டுட்ட. அட, இப்பெல்லாம் நான் உன்னை புரிஞ்சு நடந்துக்க ஆரம்பிச்சிட்டப்பா. உனக்காக அரோமா கேண்டில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனா உனக்கு என் கூட வர்றதுக்கு டைமே இல்லை. சரி, நான் உனக்கு வேல்யூ இல்லாம போயிட்டேன். என்ன பண்றது, தனியாவே போறேன். ம் சரி, நீ இப்போ எப்படியும் குட் லக் கிஸ் கொடுக்க போறதில்ல, நானே கொடுக்குறேன்.
All the best partner.
ம் Malathi, நீ போட்டோவில இருந்து வெளியில வந்துட்டியா?
போட்டோ வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரிஜினலே முன்னாடி நிற்கும் போது. எஸ் my dear husband, நம்ப முடியலன்னா தொட்டு பாரு.
ஆ Malathy, நீ இங்க எப்படி அண்ணி கூட போறதா சொன்னியே?
அக்கா கூட தான் மாமா இருக்காரே விஸ்வா. ஆனா இது உன் லைஃபோட பெரிய மொமெண்ட். உன் கூட நான் இல்லைன்னா எப்படி?
பரவாயில்லையே, I love you. ஏய்,
I love you too partner.
உன் காதல் கூட அப்படியே உன்ன மாதிரியே தான்.
Sudha, இப்ப டைம் என்ன?
Yes sir. Sir, it's too late sir.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. இந்த புதுசா வாய்ப்பு தேடி வரவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்னமோ நமக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆமா சார்.
Hello sir.
வாங்க வாங்க. Hello hello, good morning good morning.
Good morning sir. Good morning.
<laughs> தம்பி, உன்னை பத்தி தான் நான் இப்ப பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, நம்ம ஸ்டுடியோல சரிகம பத நிசா உன் குரல் அப்படி சுத்தி ஒலிக்க போகுது.
Okay sir. Sir, இவங்க என் ஒய்ஃப்
Hello, I am Sono Malik. Click click.
ம்.
ஓ வணக்கம். உன் ஒய்ஃப உன்னோட தைரியத்துக்காக கூட்டிட்டு வந்திருக்கியா?
சார். இவன் என் தைரியம் மட்டும் இல்லை, என்னோட இன்ஸ்பிரேஷன்.
பிரமாதம், அசத்திட்ட. காதலும் சங்கீதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Very nice. இந்த சந்திப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க. நாம இப்ப வேலையை ஆரம்பிக்கலாமா?
Yes sir.
சுதா, ஓ, நான் எதிர்பார்த்த மாதிரி சாங் அமைஞ்சிருச்சு. ஆ விஸ்வா,
சார், ஆ ஒரு நிமிஷம்.
விஸ்வா,
This is it Malathi, wish me luck.
All the best.
Okay okay, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். Get ready. இந்த சாங் நான் நினைச்ச மாதிரி பெரிய ஹிட் ஆக போகுது. இதோட ஹிட்டை தடுக்கணும்னா இந்தியன் மிலிட்டரி தான் வந்தாகணும், புரிஞ்சுக்க.
ஆமா சார்.
கடவுளே, இன்னைக்கு இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். மாலதிக்காகவும் என்னோட வருங்கால குழந்தைக்காகவும் நான் நிச்சயம் இதில் வெற்றி அடைஞ்சே ஆகணும். அப்புறம் இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு நிச்சயம் எனக்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ ப்ளீஸ் எனக்கு துணையா இரு கடவுளே.
நான் தான் எப்பவுமே.
Best.
ஆ okay ready.
Excuse me.
Okay okay, ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாம். ரெடி? ஓகே சார், ரெடியா? என்ன இதெல்லாம்? என்னடா நீ என்னப்பா ஏன் மூஞ்ச பார்த்துட்டு இருக்க?
Sorry
யாராவது கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்லு, சீக்கிரம் போ. அட என்னப்பா விஸ்வா, நீ இங்க வாப்பா. சரிகமா பாத்தனி, வா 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 சீக்கிரம். சாரி அப்புறம் கேட்டுக்கலாம். அடடா, கோவில் மாதிரி வச்சிருந்த என் ஸ்டுடியோ இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன பண்றது இப்போ?
sir, I'm really sorry sir, please sir, sir please sir, sir please கோவப்படாதீங்க sir.
அட என்னமா சாரி சாரின்னு.
I'm really sorry sir.
Sir sir
Sir ஏன் தப்பு தான்.
ஏப்பா உன் பொண்டாட்டிக்கு தான் உடம்பு சரியில்லை, அப்புறம் ஏப்பா இங்க கூட்டிட்டு வந்த நீ? எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, இப்ப புதுசா வர்ற எல்லாருமே வேற மாதிரி இருக்கீங்க, ஏன்பா அப்படி நடந்துக்கிறீங்க நீங்க?
sir please
இங்க பாருங்க, நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கையில எப்பவுமே உருப்படவே முடியாது, அதை தெரிஞ்சுக்கோங்க.
sir sir please sir.
உங்க ஒய்ஃப் வாந்தி எடுப்பாங்க, அதை எப்பவுமே நீங்க கிளீன் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். வேற
போதும்.
ரொம்ப பேசுறீங்க, ஏன் வேணும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? ஆ, தப்பு அவரா பண்ணாரு, தப்பு ஏன் மேல தானே? நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சாரி கேட்டேன்ல.
Malathi
அட ஏற்கனவே சாரி கேட்டாங்களா, இப்போ சாரி கேக்குறாங்களாம்பா. நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மேடம், என்ன மன்னிச்சிருங்க.
சார்,
சரியா? இது வெக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா இவங்க கோவப்படுறாங்க. ஆனா நான் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஆளுக்கு முதல்ல சான்ஸ் கொடுத்ததுதான்.
Malathi வாங்க இருந்து போலாம்.
ஒரு நிமிஷம் விஸ்வா, என்ன சான்ஸ் கீன்ஸ் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க அவ்வளவு பெரிய மியூசிக் டைரக்டரா? விஸ்வாக்கு சான்ஸ் கொடுத்து பெரிய உதவி பண்ணிட்டீங்களா?
Malathi,
ஏதோ ஒரு சாங் ரெக்கார்டிங் கூப்பிட்டதுனால என்னமோ நீங்க என் புருஷனுக்கே கடவுள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
Malathi,
பெரிய உதவி பண்ணிட்டீங்களா? இவருக்கு டேலண்ட் இருக்கு, அதனால தான் நீங்க கூப்பிட்டீங்க.
Malathi,
இந்த டேலண்ட்டை வச்சு அவருக்கு ஆயிரம் வாய்ப்பு கிடைக்கும். நீங்க ஒருத்தர் மட்டும் கிடையாது. பெருசா பில்டப் கொடுக்கறாரு.
ஆ பில்டப் கொடுக்கறானா? நீ யாருகிட்ட பேசிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுமா?
ஒரு அகங்காரம் பிடிச்ச பெரிய முட்டாள் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
என்ன சொன்ன? என்ன பார்த்து நீ என்ன சொன்ன? ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது.
ஆமாயா, நான் அப்படிதான் சொல்வேன்.
ரெண்டு பேரும் வெளியில போங்க.
நீ பெரிய முட்டாள் தான்.
போங்க வெளியில போங்கன்னு சொன்ன, வெளியே போங்க.
ஒரு நிமிஷம் கூட நாங்க இனிமே இங்க இருக்க மாட்டோம். போயா வந்துட்டாரு.
ஆனா இந்தியால என் பேரை சொன்னா தெரியாத ஆளுங்களே கிடையாது தெரியுமா?
குட். ரெண்டு பேரும் சைட்ல இருந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே இதுக்கப்புறம் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் ஒரே நாள் வேலை தான். I will tell you the date.
சரி,
Thank you doctor.
Doctor, எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு. இந்த ப்ரொசீஜரை நம்ம இன்னைக்கே பண்ணக்கூடாதா?
வித்யா, ஏன் இவ்வளோ அவசரப்படுற? ஒருவேளை உங்களுக்கு காசோட தேவை ஏதாவது இருக்கா?
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க Jeevitha மேடம். இதை சீக்கிரமா ஆரம்பிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் எனக்கு இதோட ஃபீஸ் கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு உங்களோட குழந்தை.
சரி வித்யா, இதெல்லாமே உன்னோட விருப்பம்தான்.
இங்கே பாருமா, தயவு செஞ்சு இப்படி மட்டும் நினச்சிடாத. நாங்கள் மட்டும் உனக்கு உதவி செய்யல, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறோம்.
இப்ப நான் செய்யறத நினைச்சு எனக்கு
வித்யா, நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். இன்ஃபேக்ட் ஒன்று நினைச்சு நீ ரொம்ப பெருமைப்படணும் தெரியுமா? நீ உன்னோட ஃபேமிலிக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க. நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். இந்த காரணத்தினால தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க எப்ப விருப்பப்படுறீங்களோ அப்ப இந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க கம்ஃபர்டபுளா இருந்தாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது சந்தேகமோ இல்லை ஏதாவது கேட்கணும்னா நீங்க தாராளமா எங்களை கேட்கலாம்.
எனக்கு இருந்த சந்தேகம் உங்க பேச்சு கேட்டதுமே மறைஞ்சு போச்சு. இப்ப நான் முழுமையா தயாரா இருக்கேன்.
In that case இந்த ப்ரொசீஜரை நம்ம இப்பவே ஸ்டார்ட் பண்ணலாம். I hope you are all okay with this.
Yes doctor.
Of course.
சரி, நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க. நான் ப்ரொசீஜரோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றேன்.
Okay.
Okay.
ஃபைனலி இந்த நேரம் வந்துடுச்சு வினய். இதுக்காக தானே நம்ம இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம் Jeevitha, ஒரு வழியாக அந்த நாள் வந்துருச்சு.
அப்புறம் இந்த சந்தோஷம் எல்லாமே எனக்கு உங்களால தான் கிடைக்க போகுது வித்யா. எல்லாமே உங்களால தான். உங்களால தான் இன்னைக்கு எங்களோட கனவும் நிறைவேற போகுது. Thank you so much.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
லூசு முட்டாள் பைத்தியம், நம்மள பத்தி அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? அவன் என்ன ஒரு பெரிய ஸ்டுடியோ ஓபன் பண்ணிட்டு பெரிய ஆளு நினைச்சிட்டு இருக்கானா? அவன் இஷ்டத்துக்கு பேசுவானா? நல்ல வேளை நம்ம உடனே அங்கிருந்து கிளம்பிட்டோம் விஸ்வா. நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத விஸ்வா, உனக்கு ஆயிரம் ஆஃபர் கிடைக்கும். இந்த மாதிரி ஆளுங்களை தேவையே இல்ல.
அட Malathy, விண்டோவை ஏன் இறக்கிட்ட? ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு.
விஸ்வா, விண்டோ ஓபன் பண்ணி வைக்கலாம், எனக்கு ரொம்ப சஃபிகேஷனா இருக்கு. விஸ்வா, ஏசி எதுக்கு நீ ஆஃப் பண்ண? உள்ள ரொம்ப சூடா இருக்கு.
அட விண்டோவை திறந்தா ஏசி ஆஃப் பண்ணி தானே ஆகணும்.
ஒரு நிமிஷம் கூட ஆகல விஸ்வா, அதுக்குள்ள உன்னோட ஏசி என்ன வேஸ்ட் ஆயிடுமா? ஓஹோ, நீ இருக்கே விஸ்வா.
கண்ட்ரோல் விஸ்வா, கண்ட்ரோல். ஞாபகம் வச்சுக்க, நீ அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்க. அவ சந்தோஷமா இருக்கணும்னா இதெல்லாம் சகிச்சுக்கணும். ப்ளீஸ்.